நிறைய பேரு பெருமை கொண்டு அலைகிறதற்கு காரணம் என்ன தெரியுமா? தெனாவட்டா பேசுறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? கோவப்படுறதுக்கு என்ன காரணம் தெரியுமா? நான் எங்க இருந்து வந்தேன்றதை நிறைய பேர் மறந்துட்டாங்க. சவுல் ராஜ்யபாரம் நிலைக்கல, தாவீதுனுடைய ராஜ்யபாரம் நிலைச்சிருச்சு. சவுலுடைய ராஜ்யபாரம் நிலைக்காம இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, எந்த இடத்திலிருந்து வந்தான் அப்படின்றத சவுல் மறந்துட்டான். இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆண்டவர் கொடுக்கிற ஒரு பெரிய எச்சரிப்பு என்ன தெரியுமா? பிரதர், பெருமைன்னு ஒண்ணு உங்களுக்கு வந்துருச்சுன்னா, சிஸ்டர், பெருமைன்னு ஒண்ணு உங்களுக்கு வந்துருச்சுன்னா நீங்க வெறுமை ஆயிருவீங்க. உங்க பேச்சுல தாழ்மை இருக்கணும், உங்க பார்வையில தாழ்மை இருக்கணும். சிலருக்கு சில ஆசீர்வாதங்கள் வந்ததுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நிறைய பேரை கையிலேயே பிடிக்க முடியாது. நான்